நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த தலைப்புல பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பல பதிவுகளை நம்ம பேசியிருக்கோம். அதாவது அந்த ஜோதியானது நமக்குள்ளே சிறநடுல பகர வடிவ பீடத்துல இருக்கு அப்படின்னு நிறைய பேசியிருக்கோம். அந்த பகர வடிவ பீடம் நமக்கு சிறநடுல எந்த இடத்துல இருக்கு, இதெல்லாம் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்கு. வாங்க தலைப்புக்குள்ள போயிடலாம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உபாய பொருளாக தான் இருக்கு. அதாவது உண்மை பொருள்னு ஒன்று இருக்கு, உபாய பொருள்னு ஒன்று இருக்கு. நம்ம யாருக்குமே வந்து உண்மை பொருள் தேவையே கிடையாது. நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொடு அப்படிதான் சொல்லிட்டு வேண்டுதலே அப்படிதான் வைக்கிறோம். இல்லை எனக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டு, உண்மை பொருள் உண்மை வழி அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அப்போ உபாய வழி அப்படி இல்லைன்னா உபாய பொருள், உண்மை பொருள், இந்த இரண்டுக்கும் மேலே ஒன்று இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அனுபவ பொருள். ஸோ இப்படி ராமலிங்க பெருமான் பார்த்தீங்கன்னா அவர் கண்ட அந்த அனுபவத்தை நமக்கு அகவலாக வழங்கினார். நம்ம சத்விச்சாரம் செய்யணும் சத்விச்சாரம் செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அப்படி செய்யக்கூடிய சத்விச்சாரத்துக்கு ஒரு பதில் வேணும்ல. அப்போ நம்ம கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே பதில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி அகவல்ல இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப பஞ்சபூதங்கள்ல முதல் பூதம் எது, அதுக்கப்புறமா எப்படி மற்ற பூதங்கள் உருவாச்சுன்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கான பதிலுமே அகவல்ல இருக்கு. அப்ப இவ்வளோத்தையுமே நமக்கு அருட்பெரும் ஜோதி அகவல்ல கொடுத்துட்டு போயிருக்கார் ராமலிங்க பெருமான். இறைவன் ஒளிமயமானவர். அவர் அந்த அண்டவெளி முழுக்க நிரம்பி இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய கடவுள் உயிர்களுக்கு அனுபவம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறு உருவம் கொண்டு அவருடைய அந்த பேர் உருவத்தை சுருக்கி கொண்டு ஆன்ம அணுவினுள், அதாவது அணுவுக்கு அணுவாக இருந்து கொண்டு நமக்கு எல்லா அனுபவத்தையுமே வழங்கி கொண்டிருக்கின்றார். அந்த ஆன்ம அணுல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த அருள் ஆற்றல் இருக்கு இல்லையா, அதன் மூலமாக நமக்கு ஒரு தேகம் என்பது வழங்கப்படுகின்றது. இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த வண்ணமாக இருக்கின்றார். சத்தாகவும் சித்தாகவும் ஆனந்தமயமாகவும். ஒரு சில இடத்துல சத்தாக வெளிப்படுகின்றார், ஒரு சில இடத்துல சித்தாக, ஒரு சில இடத்துல ஆனந்தமயமாக. இப்படி தனித்தனியே அங்கங்க வெளிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடவுள் தன்னுடைய முழு உண்மையையும், அதாவது சத்து சித்து ஆனந்தம் இந்த மூன்றையுமே ஒரே இடத்துல வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்டவன் தான் மனிதன். அப்ப மனிதன் உருவாக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இறைவனுடைய முழு உண்மையையும் வெளிப்படுத்துவதற்காக. இந்த கருத்தை சொல்ல வந்த பாடல் தான் ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம். எதுக்கு மூன்று முறை ஜோதி ஜோதி ஜோதின்னு வருது? அதாவது இந்த அகண்ட வான்வெளியில சுயமாக இருந்த அந்த ஒரு ஜோதி இப்ப எங்க இருக்கு? நம்முடைய சிறநடுல அந்த பகர வடிவ பீடத்துல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீபம் போல இருக்காம். இந்த ஜோதி இந்த அறிஞர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெய்யறிவு தீபம் போல தோன்றுதான். இதை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா பரஞ்சோதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பரஞ்சோதி யாருக்கு வெளிப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புலனறிவு, மன அறிவு இதையெல்லாம் கடந்த அந்த பக்குவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் இது வந்து வெளிப்படும். இந்த பரஞ்சோதி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நினைத்த போது தோன்றுவதும் நினையாத போது மறைவதும் மறுபடியும் நினைத்த போதும் தோன்றுவதுமாக இருக்காம். ஆனா அதையே நினைத்து நினைத்து மறந்து மறந்து போகாமல் நிலைத்து இருக்க வேண்டும். அப்படி மறையாமல் அழியாமல் நிலைத்து நிற்கக்கூடிய அந்த ஒரு நிலை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அருள் உணர்வு நிலை. இதை தான் மூன்றாவது வரியில ஜோதி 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 அருள் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பரஞ்சோதியாக இருந்தது இப்பொழுது அருட்ஜோதியாக நிலை கொள்கின்றது. அப்போ புற வான்வெளியில ஒன்றாக இருந்த அந்த ஜோதி நமக்குள்ள எத்தனையா இருக்கு? மூன்றாக இருக்கின்றது. இந்த மூன்று தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முத்தேகமாக இருக்கின்றது. ஸ்தூல தேகம், சூக்கும தேகம், காரண தேகமாக இருந்து கொண்டு நமக்கு பல அனுபவங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு புத்தகத்தை எடுத்து இந்த கருத்தெல்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சில சந்தேகங்கள் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சது. அதாவது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிட்டு மூன்று முறை சொல்றோம். அது மட்டும் இல்லாம ஜோதியுள் ஜோதியுள் ஜோதின்னு சொல்லிட்டு இன்னொரு பாடல் இருக்கு. இதெல்லாம் எதை குறிக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. அப்ப எனக்குள்ளேயே தோணுன ஒரு விஷயம் என்னன்னா, நம்முடைய தூல தேகம் இருக்கு, அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சூக்கும தேகம் இருக்கு, அதுக்குள்ள காரண தேகம்னு சொல்லக்கூடிய நம்மளோட ஆன்மா இருக்கு. ஒருவேளை இதை தான் சொல்றாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள வந்தது. இருந்தாலுமே இதை நான் எங்க போய் வெரிஃபை பண்றது தெரியல. இந்த ஒரு புத்தகம் பாத்தீங்கன்னா என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா இருக்கு. ஆனா இந்த ஒரு பக்கத்தை நான் எடுத்து படிச்சதே கிடையாது. திடீர்னு அந்த பக்கத்தை எடுத்து பார்த்தேன். பார்த்தா நான் கேட்ட கேள்விகளுக்கான பதில் எல்லாமே அந்த இடத்துல இருக்கு. ஸோ அடுத்த முறை நீங்க இந்த அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் அப்படிங்கிறத சொல்லி தியானம் பண்ணும்பொழுது, அருட்பெருஞ்சோதின்னு சொல்லும்பொழுது தூல தேகத்தையும், அடுத்த அருட்பெருஞ்சோதிக்கு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சூக்கும தேகத்தையும், கடைசியான அந்த தனிப்பெரும் கருணையாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதிக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவையும் நினைச்சு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்க. வேறு விதமான அனுபவம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நெற்றி கண்ணை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வைக்காதீங்க. தயவு கண்ணை திறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வைங்க. இந்த இடத்துல வேறு மாதிரியான ஒரு அனுபவம் உங்களுக்கு ஏற்படும். இப்போ நான் உங்களுக்கு சொன்னது எல்லாமே என்னுடைய அனுபவத்திலிருந்து சொன்னதுங்க. நான் எங்கேயும் படிக்கல, யார்கிட்டயும் கேட்கல. ஸோ தவறா இருந்ததுன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். நான் செய்து பார்த்ததை உங்களுக்கு சொல்றேன். அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க ஒரு இறைவன் கிட்ட போய் வேண்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா சக்தியுமே நமக்குள்ளதான் இருக்கு, சிறநடுல இருக்கு. நம்ம என்ன வேண்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பொருளை கொடு அப்படின்லாம் வேண்டக்கூடாதுங்க. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கு. இப்ப முருகன் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? கருணை மிக்கவர் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? அப்ப நம்ம அவர்கிட்ட போய் என்ன கேட்கணும்னா, முருகா என்னையும் உன்னை போல் மாற்றிவிடு, அப்படிதான் நம்ம வேண்டணும். அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தயவு ஜோதிக்கிட்ட என்ன வேண்டணும்? என்னையும் தயவு தன்மை உடையவனாக மாற்றிவிடு அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். அப்ப இறைவன் எந்த தன்மையாக இருக்கின்றாரோ அத்தன்மையாக நாமும் மாற வேண்டும். இதுதான் உண்மையான வழிபாடு, இதுதான் உண்மையான யோகம், இதுதான் உண்மையான தியானம். சரிங்க, நம்ம பேக் டு டாபிக் போயிடலாம். அகண்ட வான்வெளியில சுயமாக இருந்த அந்த ஒரு ஜோதி நமக்கு அனுபவத்தை ஏற்படுத்தணுன்றதுக்காக மூன்றாக அருட்பெரும் ஜோதியாக தனிப்பெரும் கருணையோடு விளங்கி கொண்டிருக்கின்றது. அந்த அருட்பெரும் ஜோதியை அகத்தில் கண்டு நிற்கும் பொழுது, அகம்னா என்னங்க? நம்முடைய ஆன்மாவை குறிக்கும். அந்த ஆன்மாவில் அருட்பெரும் ஜோதியை கண்டு நாம் நிற்கும் பொழுது அதுவே என்னவா மாறுது? சிவமாக மாறுகின்றது. சிவமாக மாறி எல்லா தெய்வ உண்மைகளையும் நமக்கு தெரிவிக்கின்றது.
இப்ப இந்த அருட்பெரும் ஜோதி நமக்குள்ள எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், சிறநடுல பகர வடிவ பீடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பகர வடிவ பீடத்தை என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மெய்ஞான குழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல அந்த ஜோதி பரம் ஜோதியாக எப்போத்துல இருந்து இருக்கு? அந்த கருவின் தொடக்க நிலையில இருந்தே அது அங்கதான் இருக்கு. நம்முடைய தலைக்குள்ள அந்த மூளை பகுதி மூன்றாக இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். செரிப்ரம், செரிபில்லம், மெடுலா ஆப்லங்கேட்டா. அதாவது சிறுமூளை, பெருமூளை, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா முகுளம். இதுதான் வந்து மெடுலா ஆப்லங்கேட்டா. ஸோ நம்ம எல்லாருக்குமே இந்த பிட்யூட்ரி கிளாண்ட் பத்தி நல்லாவே தெரியும். இது வந்து மாஸ்டர் ஆஃப் ஆல் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாணமில்லா சுரப்பி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது இருக்கக்கூடிய இடம் எது? இது இருக்கக்கூடிய இடம் தான் பிட்யூட்ரி ஃபோசா. இந்த பிட்யூட்டரி ஃபோசான்னு சொல்லக்கூடியது தான் பகர வடிவ குழியிடம். அந்த பகர வடிவத்தின் மேல தான் வந்து பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் அப்படிங்கிறது இருக்கு. இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் மாதிரியே இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீனியல் கிளாண்ட். இதை பீனியல் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு இடத்துலையுமே இருந்து பார்த்தீங்கன்னா அதி முக்கியமான ஆற்றல்கள் கொண்ட உணர்வு நாடிகள் தோன்றுதான். இந்த நாடிகள் மூலமாக தான் பல அதி ரகசிய ஆற்றல்கள் எல்லாமே நாம் உணர்த்த பெறுகின்றோம். ஆன்ம கடவுள் அறிவுன்னு சொல்லக்கூடிய அந்த ஞானம் இருக்கு பாருங்க, அதுவுமே நமக்கு இங்கிருந்து தான் கிடைக்குது. ஸோ இந்த பிட்யூட்டரி ஃபோசான்னு சொல்லக்கூடிய அந்த பகர வடிவ குழியில தான் நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய உண்மையையும் கண்டு கொள்ள முடியும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பரம் ஜோதியை உணர்த்துவதற்கு தான் ஜோதி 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 பரம் அப்படின்னு பாடப்பட்டது. அப்ப இந்த பரம் ஜோதியாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை ராமலிங்க பெருமான் கண்டு கொண்டார். அங்கே கண்ட உண்மைகளை, அனுபவங்களை நமக்கு அகவலாக கொடுத்தார். இந்த பரஞ்சோதியை நம்ம என்ன பண்ணணும்? நினைவால் கண்டு மறந்து போயிடக்கூடாது. அந்த நிலையிலேயே மறவாது நின்று இறைவனின் திருவருளால் அருட்பெரும் ஜோதியை நாம் காண வேண்டும். இதுதான் அருட்பெரும் ஜோதியின் அனுபவ நிலை. இந்த பிட்யூட்டரி ஃபோசா அப்படிங்கிறது கூகுளில் போட்டு தேடி பாருங்களேன், அது வந்து ஒரு பிறை வடிவத்துல இருக்கும். இப்போ உங்களுக்கு புரியும் பல மதங்கள்ல எதுக்காக பிறை வடிவம் அப்படிங்கிறத பயன்படுத்துறாங்க, அது மேல எதுக்காக நட்சத்திரத்தை பயன்படுத்துறாங்க. அந்த நட்சத்திரம் வந்து பேசிக்கா பாத்தீங்கன்னா அந்த ஆன்ம பிரகாசத்தை குறிக்கக்கூடியது. அப்ப எல்லா மதமும் கண்ட உண்மை வந்து ஒன்றுதான், அது சொல்லப்பட்ட விதம் வந்து வேறு வேறாக இருக்கின்றது. நம்ம வந்து உலகத்துல உலகியல்ல வாழும் பொழுது ஓகே என்னுடைய மக்கள், என்னை சார்ந்து இருக்கக்கூடிய சமூகம் அப்படின்னு இருந்துடலாம். ஆனா நீங்க ஆன்மீகம்னு உள்ள வரும்பொழுது அந்த பேரியர் எல்லாத்தையுமே உடைச்சு போட்டு உலக மக்கள் அனைவரையுமே தன்னுடைய மக்களா பார்க்கணும். ஏன்னா நம்ம எல்லாரையுமே உருவாக்கின கடவுள் ஒருவர் தான். அவருடைய உண்மை அப்படிங்கிறது அங்கங்கே ஒவ்வொரு விதமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு விதமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆன்மீகத்துல நம்ம சக்சஸ் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ரூல் தான், வெறுப்பு வெறுப்பு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, எந்த ஒரு பேதமும் இருக்கக்கூடாது, ஜாதி மதம் இனம் சமயம் மொழி வேறுபாடு எதுவுமே இருக்கக்கூடாது. இதை முதல்ல தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா தியானம் செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா தியானம் அப்படிங்கிறது பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா மனதினை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி தான். தியானத்தின் மூலமாக மனதினை பக்குவப்படுத்தி அதன் மூலமாக நாம் இறைவனை காண முடியும். அப்போ முதல்ல மனசை பக்குவப்படுத்தணும், அதுக்கு இந்த பேதங்கள் எல்லாத்தையுமே நம்ம நீக்கணும். சரிங்களா? ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நம்ம வேற ஒரு பதிவுல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.